எல்லாரும் ஜூஸ் எடுத்துக்கங்க. மேனகா, எனக்கு ஜூஸ் எல்லாம் வேண்டாமா. எக்கா அப்படி சொல்லாதீங்க, எடுத்துக்கிடுங்க. எடி, நீ குடிக்கலையா ஜூஸ்? நான் ஜூஸ் முதல்ல குடிச்சிட்டேம்மா, நீங்க குடிங்க. ரேவதி, ஜூஸ் குடி, நல்லா தான் இருக்கும். எங்க மைனி கையால ஜூஸ் குடிச்சா நல்லா தான் இருக்கும். குடிமா, குடி குடி. அடியே ரேவதி, எங்க வீட்ல வந்து எல்லார்கிட்டயும் நல்ல பேர் எடுக்கணும்னா வந்திருக்க. குடி டீ, ஜூஸ நல்லா குடி. வாட்டம் இன்னையோட க்ளோஸ். மோதிரமா வாங்கிட்டு வந்திருக்க, தங்க மோதிரம். அதுவும் ஏன் மைனிக்காரிக்கு. என்கிட்ட நாத்தனார் குசும்புன்னு என்ன ஏமாத்திக்கிட்டு ஏன் மைனிக்காரி கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் வந்திருக்கா. குடி டீ, ஜூஸ சீக்கிரமா குடி. குடுமி, வாட்டம் இனிமேல் என்கிட்ட எல்லாம் செல்லாது டீ. என்ன ஒரு மாதிரி வருது, தலை சுத்துற மாதிரி இருக்கு. எம்மா,
இது
ஐயோ, எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? எந்திரிங்க.
என்னாச்சு மேனகா?
என்ன மைனி, எங்க அம்மாவுக்கு என்னாச்சுன்னு என்கிட்ட கேக்கீங்க? ஏக்கா ஏக்கா பரிமளாக்கா எந்திரிங்க, கண்ணை முழிச்சு பாருங்கக்கா. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே எங்க அம்மாவுக்கு. இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சு தானே பாட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப திடுதிப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க.
இது இது எந்திரிங்க. இது
ஏன் மேனகா, எதுக்கு இப்படி நின்னுகிட்டே இருக்கா? போய் தண்ணி எடுத்துட்டு வா. சரிக்கா.
என்னாச்சுக்கா எங்க அத்தைக்கு? இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா chinna ponnu, இவ்வளவு நேரமா நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னாச்சுன்னே தெரியலையே. எத்தே கண்ணை முழிச்சு பாருங்க.
ஐயோ, எங்க அத்தைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
தண்ணி வச்சுட்டு சும்மா நின்னுட்டு இருக்க, உங்க அம்மா முகத்துல தண்ணி தொளி. சரிக்கா. ஏக்கா ஏக்கா பரிமளாக்கா எந்திரிங்க.
ஐயோ, முகத்துல தண்ணியை தெளிச்சும் எங்க அத்தை கண்ணு முழிச்சு கூட பாக்கலையே.
எம்மா, என்ன விட்டு போயிட்டியாம்மா? ஏ மேனகா, ஏன் இப்படி சொல்லுத? பின்ன என்னக்கா, எங்க அம்மாவை எத்தனை நேரம் எழுப்பி பார்த்தாச்சு, தண்ணியும் முகத்துல தெளிச்சு பார்த்தாச்சு, எங்க அம்மா எந்திரிக்கவே மாட்டேக்கா வல்லாக்கா. வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
என்ன மேனகா இது, வெள்ளிக்கிழமை அதுவுமா இப்படி அபசகுணமா பேசிக்கிட்டு இருக்கா?
அப்ப சனிக்கிழமை இதே மாதிரி பேசுனா சரியா மைனி? செய்யற வேலையெல்லாம் செஞ்சுபிட்டு கடைசியில நான் அபசகுணமா பேசுறேன்னா சொல்லுதியே. மைனி, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேசாம இருங்க. நான் எப்படி ரேவதி பேசாம இருக்க முடியும்? இது எங்க அம்மா, உங்க அம்மாவோ உங்க பெரியம்மாவோ இல்ல. மைனி, எங்க அம்மா உங்களுக்கு என்ன பாவம் பண்ணினாவோ? நல்லா இருந்த எங்க அம்மாவை இப்படி ஒரேடியா சோழிய முடிச்சிட்டேல. என்ன இவ பைத்தியக்காரி எனக்கு பேசிட்டு கிடக்கா?
மேனகா, ஏன் மேல எனக்கு இப்படி பழிய போட்டுட்டு இருக்கா? நான் என்ன பண்ணுனேன்?
நீங்க என்ன பண்ணுனீங்களா? உங்களுக்கு தெரியாமலா வயிறு இருக்கும். அம்மா கறி இப்படி மயங்கி விழுந்து கிடக்காவோ, சின்ன பொண்ணுக்கு மேலேயே பழிய சொல்லிக்கிட்டு இருக்காளா. இவ இதுக்கு நேரம் உங்க மாமியார் வீட்டுல இருந்து கிளம்பி வந்திருப்பா போலுக்கு. ஏன் மேனகா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிடலாம். உங்க அம்மா மயங்கி கிடக்கா, உள்ள முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். வேண்டாம்க்கா, எங்க அம்மாவுக்கு தான் சோலி முடிஞ்சு போச்சு. இனி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காட்டி என்ன பிரயோஜனம்? வாய மூடு முதல்ல நல்லா இருக்கப்பட்ட மனுஷன் சுவாலி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. உங்க அம்மா ஒண்ணு ஒரேடியா போகல, மயங்கிதான் உளுந்து கிடக்காவோ. வாய்க்கு வந்தபடி எல்லாம் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. ஆளை பாரு ஆளை. ஏக்கா நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லுங்கக்கா, ஆனா ஏன் சோகம் என்னோடதான் இருக்கும். ஆமா பெரிய சோகம், அதுக்குன்னு உன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதானே? சும்மா மயங்கி கிடக்கப்பட்டவங்கள செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிடக்க. மைனி, உங்களுக்கு இப்ப நிம்மதி தானே? எங்க அம்மா ஒரேடியா போய் சேர்ந்துட்டாவோ. எங்க அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆக்கணும்னு தான் இவ்வளவு நாளா எங்க அம்மா மேல அப்படியே பாசமா இருக்க மாதிரி மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருந்த மாதிரி நடிச்சேடோ.
மேனகா, என்ன சொல்லுத நீ?
எனக்கு தெரியும் மைனி, எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க நடத்தப்பட்ட நாடகமும் எனக்கு தெரியும். கடைசியில எங்க அம்மாவை இப்படி ஆக்கி விட்டேல. இனி எனக்குன்னு யாரு இருக்கா?
இங்க பாரு மேனகா, இவ்வளவு நேரமா நீ பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சும்மா உன் வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேசாத. என்னமோ நான் எங்க மாமியார கொலை பண்ண மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா அப்படிதானே பண்ணி போட்டியே. என் மைனிக்காரி சரியான கூறு கட்டவா. நிலைமை தெரியாம எல்லாருமே பழி போடல குறியா இருந்துகிட்டு இருக்கா. ஹலோ, ஹாஸ்பிடலா? எம்மா, நீ பாசமா நினைச்ச உன் மருமகளே உன்னை போட்டு தள்ளிட்டாளே. இத நான் யாருகிட்ட போய் சொல்லுவேன்? யாருமே நம்ப மாட்டாவளம்மா. என் மைனிகாரி அந்த நடிப்புல நடிச்சு வச்சிருக்கா. இவ்வளவு நேரமா நல்லா இருந்தியம்மா, கலகலான்னு பேசிக்கிட்டு இருந்தியே. ஜூஸ குடிச்ச ஒரே நிமிஷத்துல இப்படி பட்டுட்டு போயிட்டியம்மா.
ஜூஸ் குடிச்ச உடனே எங்க மாமியாரு பட்டுன்னு போயிட்டாவளா?
உனக்காகவே என் மைனிகாரி ஏற்கனவே ஜூஸ கலக்கி வச்சிருந்தாளம்மா. உன் மருமகளை பத்தி நல்லா தெரியாம என் மருமவ தங்கம் கடைஞ்சி எடுத்த தங்கம் வைரம்னு கொஞ்சிட்டு கிடந்த. இப்ப கடைசியில உன் நிலைமைய பாத்தியாம்மா? உன் வாயால செல்லம்மவளே செல்லம்மவளேன்னு என்ன கூப்பிடுவியம்மா. உன்னையும் என்னையும் சதி பண்ணி என் மைனிகாரி பிரிச்சு வச்சுட்டாளம்மா, பிரிச்சு வச்சுட்டாளே. இப்ப என்னடான்னா நல்ல பிளான் பண்ணி என்கிட்ட இருந்து உன்னை ஒரேடியா பிரிச்சுட்டாளம்மா.
ஐயோ, என் சம்மந்திக்காரி என் மேல வீணா பழிய போடுதா?
மைனி, சும்மா இப்படி புலம்பிட்டு இருக்கத விட்டுட்டு முதல்ல வழிய விடுங்க. ரேவதி, பாத்தியா என் நிலைமைய? முதல்ல வாயை மூடிட்டு வழிய விடுங்க. அத்தைய ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணும். வேண்டாம் ரேவதி, ஹாஸ்பிடலுக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம். எங்க அம்மாவுக்கு ஜாலியே முடிஞ்சு போச்சு. இனி என்னத்துக்கு? நல்லா இருக்கப்பட்ட மனுஷன் சாவடிச்சிருவோம் போலுக்க. ரேவதி நீ வாமா, நம்ம தூக்கிட்டு போவோம். சரிக்கா. எம்மா, என்ன பெத்த தாயே. chinna ponnu, நீ ஏன் இப்படி நிக்க? வா போவோம்.
சரிக்கா.
எம்மா, ஜூஸ் மாறி போயிட்டே.
எம்மா, உன்னை இந்த நிலைமையில பாக்கிறதுக்காமா நான் இருக்கேன். இந்த நிலைமைக்கு உன்னை ஆக்குத என் மைனிகாரிய நான் சும்மா விட மாட்டேமா, நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஏக்கா, நான் எங்க மாமியாரை எதுவுமே பண்ணலக்கா.
நீ வேற பேசாம இரு சின்ன பொண்ணு. உன் சம்மந்திகாரிய பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு. நீ எதுவும் பண்ணலன்னு எனக்கும் தெரியும். உங்க மாமியாருக்கு லேசா மயக்கம், அவ்வளவுதான். டாக்டர் இப்ப வந்து பார்த்து சொல்லுவார், நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இல்லக்கா, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. இவ்வளவு நேரமா எழுப்பி எங்க மாமியார் எழும்பவே இல்லக்கா.
சொல்லதை கேளு chinna ponnu, இப்படி எல்லாம் ஒண்ணும் பயப்படாத, உங்க மாமியாருக்கு எதுவும் ஆகாது.
யாருமாங்க, என்னம்மா வேணும் உங்களுக்கு?
டாக்டர், எங்க அம்மா.
உங்க அம்மா அங்கதானமா இருக்காங்க, கூட்டிட்டு போக வேண்டியதுன்னு என்கிட்ட எதுக்கு கேக்கீங்க?
இவரு டாக்டரா இல்லனா டாக்டர் வேஷம் போட்டவரா? டாக்டர், எங்க அத்தை வீட்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அதனால தான் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பாருங்க.
ஓ அப்படியாமா, சரி சரி, நான் பாக்குறேன். நீங்க எல்லாரும் வெளியே போய் நில்லுங்க.
டாக்டர், நான் எங்க அம்மா கூடவே இருக்கேன் டாக்டர்.
ஓ, நீங்க இந்த பாட்டியோட மகளா? சரி, அப்ப நீங்க மட்டும் இருங்க, மீதி எல்லாரும் வெளியே போய் வெயிட் பண்ணுங்கம்மா.
சரிங்க டாக்டர், வாங்கக்கா போவோம். சரிம்மா.
பாட்டிமா, ஹலோ பாட்டி,
என்ன டாக்டர் நீங்க, எங்க அம்மா பக்கத்துல தானே இருக்காங்க, நீங்க என்னடான்னா போன்ல பேசுற மாதிரியே ஹலோ பாட்டிமான்னு பேசுவீங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பாட்டியை செக் பண்ணிட்டு இருக்கோம்ல. நீங்க குறுக்கால குறுக்கால பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் செக் பண்ண வேண்டிய ஃபார்முலா எல்லாத்தையும் மறந்து போயிருவேன்.
என்ன chinna ponnu சொல்ல சொல்ல கேட்காம இப்படி அழுதுகிட்டே இருக்கா?
ஏக்கா, எங்க மாமியார் பாவம்க்கா, நான் எதுவுமே பண்ணல. என் சம்மந்திகாரி சொன்ன மாதிரி நான் ஜூஸ்ல எதுவுமே கலந்து கொடுக்கலக்கா.
ஏக்கா, நீங்க கொஞ்சம் அழாம இருங்க. இப்ப என்ன நடந்து போச்சு? ஒண்ணு இல்ல, அத்தை மயக்கம் மட்டும் தான் விழுந்திருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க. ஆமா chinna ponnu, நீ ஒண்ணும் பயப்படாத, பரிமளா பாட்டிக்கு எதுவுமே ஆகாது. அதான் டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காருல. ஏக்கா, உங்க சம்மந்திகாரி உங்க மேல பழிய போட்டுட்டாலே நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
என் சம்மந்திகாரி என் மேல சின்ன பள்ளியவா போட்டிருக்கா, நான் அழாம இருக்க. எங்க மாமியார் என்ன கொலை பண்ண பார்த்தேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏக்கா, என்னக்கா நீங்க புரியாம இப்படி பேசுறீங்க? ஏக்கா, நாங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே மொத்தமா ஜூஸ் எல்லாம் கலக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன்னு தானே சொன்னீங்க?
ஆமா ரேவதி, நிறைய ஜூஸ் போட்டு மொத்தமா தானே கலக்கி வச்சிருந்தேன்.
ஜூஸ் எல்லாருக்குமே சேர்த்து தானே கலக்கி வச்சிருந்தீங்க, அப்புறம் எப்படி அத்தை மட்டும் ஜூஸ் குடிச்ச உடனே மயங்கி விழுந்தாங்க? அட ஆமா ரேவதி, நீ சொல்றது சரிதான்.
அட ஆமா ரேவதி, ஜூஸ் நம்ம எல்லாரும் தானே குடிச்சோம்.
ஆமாக்கா, எல்லாரும் தான் ஜூஸ் குடிச்சோம். அப்ப அத்தை மட்டும் எப்படி மயங்கி விழுந்தாங்க? உங்களுக்கு இன்னமும் சந்தேகம் வரலையா? என்ன சந்தேகம் ரேவதி? டாக்டர் என்னன்னு சொல்லுங்க டாக்டர். டாக்டர் ஏதோ சொல்லுதாங்க.
உங்க அம்மா டேப்லெட்ஸ் ஏதாவது எடுத்துக்கிறாங்களாமா?
ஆமா டாக்டர், பிரஷர்னு சொல்லி இப்ப 2 மாசமா எங்க அம்மா மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காவோ.
நீங்க சொன்ன மாதிரி உங்க அம்மா எல்லாம் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்காங்க.
டாக்டர், நீங்க மாத்திரைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, பாத்துடுங்க.
என்னம்மா சொல்லுங்க.
ஒருவேளை எங்க அம்மா தூக்க மாத்திரையே சாப்பிட்டிருப்பாங்களோ?
என்னம்மா சொல்றீங்க? பிரஷர் மாத்திரை தானே சாப்பிட்டுருப்பாங்க.
டாக்டர், ஒருவேளை எங்க அம்மா தெரியாம 2 தூக்க மாத்திரையை தின்னாலும் தின்றுப்பாங்கல்ல?
என்னது தூக்க மாத்திரையா? ரேவதி, எங்க வீட்டுல தூக்க மாத்திரையே கிடையாது பத்துக்க. எங்க அத்தைக்கு மருந்து மாத்திரை எல்லாத்தையுமே நான் தான் எடுத்து கொடுப்பேன். அப்புறம் எப்படி எங்க அத்தை தூக்க மாத்திரையை தெரியாம தின்றுப்பாவோன்னு இவ சொல்லுதா?
ஏ டாக்டர் தம்பி, என்னத்த இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கிய? எம்மா,
பாட்டிமா கண்ணு முழிச்சிட்டீங்களா?
என் மவகிட்ட என்னத்தை போட்டு இப்படி விழாவரியா கேட்டுக்கிட்டு இருக்கிய? ஜூஸ்ல தூக்க மாத்திரையே கலந்து குடுத்துட்டியம்மான்னு சொல்ல வேண்டியதானே?
தூக்க மாத்திரையா?
ஆமா, நான் குடிச்ச ஜூஸ்ல 2 தூக்க மாத்திரை கிடந்துச்சு. எம்மா!
ஆஹா, படுக்கையில கிடந்த பாட்டி இப்படி துள்ளி குதிச்சு மவளை போட்டு அடிக்காவோ? நாம படிச்சதுல ஃபார்முலாவை கரெக்டா படிக்கலன்னு நினைக்க. சீக்கிரமா போய் புக்ல டவுட்ட பாத்துட்டு வாரேன் பாட்டி.
என்ன டீ திமிரு பிடிச்சவள? அம்மா நொம்மாண்டு கிடக்க. திமிரு பிடிச்சவள, மயங்கி கிடக்கப்பட்டவள, நான் ஒரேடியா போயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கன வாரியல் மட்டும் கிடந்ததுன்னு வச்சுக்க, வாரியல் எடுத்து உன்னை சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பேன் டி. திமிரு பிடிச்சவள, நீ எல்லாம் எதுக்கு இருக்க? எல்லாரும் சொல்லுதாவ நான் மயங்கி கிடக்கேன்னு. நீ என்னடானா எங்க அம்மைக்கு சோழிய முடிஞ்சு போச்சு, எங்க அம்மா ஒரேடியா போய் சேர்ந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்க. எத்தனை நாள் உனக்கு இப்படி ஆசை நான் போய் சேரணும்னு? ஏம்மா இப்படி சொல்லுத? ஓ செல்ல மவளை பார்த்தா நீ இப்படி சொல்லுத? செல்ல மவளா, பெரிய செல்ல மவ. நான் குடிச்ச ஜூஸ்ல 2 தூக்க மாத்திரை கிடந்துடி, நல்ல கலக்கலையோ. நான் ஜூஸ குடிக்கும் போதே 2 மாத்திரையும் தட்டு பட்டுச்சுடி. எல்லாரும் இருக்காவள, என் மவளை காட்டி கொடுத்துட கூடாதுன்னு தான் நான் வாயில அப்படியே மாத்திரையை ஒதுக்கிக்கிட்டு பேசாம அப்படியே மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சேன். உனக்கு ஏன் இந்த புத்தி? யாருக்கு அந்த மாத்திரையை கலந்து ஜூஸ கொடுத்திருப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா ஜூஸ் கை மாறிட்டு அப்படிதானே டி? ஐயம்மா ஐயம்மா, அது வந்து என்ன டி வந்து போயிட்டு கிடக்க? இந்த திமிரு பிடிச்ச மொகரக்கட்டைக்கு கல்யாணம் ஒரு கேடு, மாமியார் வீடு ஒரு கேடு. நல்ல சம்மந்தி கிடைச்சிருக்க, அவ கூட ஒத்துமே இருக்கிறதுக்கு இல்ல. எம்மா அடிக்காதம்மா.
எதே
ஒரு நிமிஷம் இரு மருமோள, என் வேலையை முடிச்சுக்கிட்டு வாரேன்.
எதே உங்களுக்கு ஒண்ணு ஆகலைல?
எனக்கு ஒண்ணு ஆகாது மருமோள, நீ எதுக்குமே பயப்படாண்டா. ஆஹா, பரிமள பாட்டி மவளை போட்டு அடி வெளுத்து எடுக்காவல. திமிரு பிடிச்சவள, வீட்டுக்கு வந்த புள்ள என் மருமவளுக்கு மோதிரத்தை கொடுத்துட்டான்னு உனக்கு பொறாம அப்படிதானே டி? அதுக்குன்னு அவ குடிக்கப்பட்ட ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுப்ப.
யாத்தாடி எம்மா, என் சம்மந்திகாரி என்ன வேலை பண்ணிருக்கா?
ஏக்கா, நான் நினைச்சதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
என்ன ரேவதி சொல்லுதா?
நான் உங்களுக்கு மோதிரம் கிஃப்டா கொடுத்தோம்ல, அதை என் மைனிகாரி பார்த்து ஒரு சைஸா முழிச்சுக்கிட்டு நின்னாங்க. அப்பவே நினைச்சேன் ஏதோ ஒரு கலகத்தை மூட்டி விட போறாவோன்னு. அதுக்குன்னு இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. யாத்தாடி, இந்த நாத்துவ நம்பி ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்க முடியாது போலுக்க. திமிரு பிடிச்சவள, அந்த ஜூஸ் கை மாறி என்கிட்ட வந்துச்சு. நல்ல வேளை இந்நேரம் மரகதத்துக்கிட்ட அந்த ஜூஸ் போயிருந்து அவ குடிச்சிருந்தான்னா. யாத்தாடி, அவ புருஷனுக்கு யார்கிட்ட பதில் சொல்லுவா? எம்மா, நான் வேணும்னே பண்ணலம்மா. ஜூஸ்ல அந்த தூக்க மாத்திரை தெரியாம கை தவறி விழுந்துட்டுமா. ஓஹோ, தூக்க மாத்திரை ஜூஸ்ல கை தவறி விழுந்துட்டா. இப்ப பாருடி, என் கை தவறி கால் தவறி உன் மேல என்னெல்லாம் விழுதுன்னு. அடிக்காதம்மா ஏம்மா, அடிக்காதம்மா. கொஞ்ச நேரத்துல நான் செத்து போயிட்டேன்னு ஊரை கூட்டி என்ன குழிக்குள்ள புதைச்சிருப்பியே. அடிக்காதம்மா ஏம்மா, அடிக்காதம்மா.
இங்கேயே கேட. நீ இனி என் வீட்டு பக்கமும் வரக்கூடாது, உன் மாமியார் வீட்டு பக்கமும் போக கூடாது. திமிரு பிடிச்சவள, பண்ணத வேலையும் பண்ணிவிட்டு என் மருமக மேலேயே பழிய தூக்கி போடுத. நீ இங்கனே கடட்டி, இந்த ஆஸ்பத்திரியை விட்டு நீ வெளியே வரக்கூடாது பத்துக்க. வா மருமகளா, வீட்டுக்கு போவோம். அடியே நாத்து, உனக்கு தேவைதான் டி, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
இங்க பாருட்டி, அத்தை சொன்ன மாதிரி இனி வீட்டு பக்கம் வந்துடாத. திமிரு பிடிச்சவள, என் மேலேயா பழியத்துக்கு போட்ட? தூக்க மாத்திரையை வாட்டி கலந்து கொடுக்க தூக்க மாத்திரைய உனக்கு ஒரு 10-15 தூக்க மாத்திரையை ஒரேடியா கலக்கி கொடுக்க சொல்லுதேன் பாருட்டி.
நாம போட்ட திட்டமெல்லாம் இப்படி பாழாயி போயிட்டே. கடைசியில என்னையே இப்படி ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டு போயிட்டாவளே.